ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது எதிர் துருவம் கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் முப்பத்தி மூன்று. மேகாவிடம் அலைபேசியில் பேசி முடித்துவிட்டு தன்னை தயார் செய்து கொள்வதற்கு அறைக்குள் நுழைந்தாள் மித்ரா. குளியல குளியலறையில் நந்தன் குளித்து கொண்டிருக்கும் சத்தம் கேட்டதால் காத்திருந்தால் வேலைக்கு கிளம்புவதற்கு தாமதமாகிவிடுமே என்று சட்டென்று யோசித்து தன் துணிகளை எடுத்துக்கொண்டு மேகாவின் அறைக்குள் சென்றாள். கதவை தாளிட்டு கொண்டு அந்த அறையின் குளியலறையில் ஆறாமற குளித்து முடித்து வெளியே வந்து உடை மாற்றிக்கொண்டு அங்கு இருந்த ஆளுயர கண்ணாடி முன்பிருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். தலை சீவி முடித்தவள் முகத்திற்கு ஒப்பனை செய்து கொண்டு தன் முகம் சரியாக இருக்கிறதா என்று கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டாள். அன்று என்னவோ தன் முகம் என்றும் விட அழகாக இருப்பது போல் தோன்றியது அவளுக்கு. புன்னகை அரும்பியது முகத்தில். திடீரென சிறிது நேரத்திற்கு முன்பு நடந்த நிகழ்வு அவள் கண்முன்னே வந்தது. கால் தடுக்கி விழப்போன தன்னை நந்தன் தன் கைகளால் வளைத்து பிடித்ததையும் பிறகு அவள் முகத்தை அப்படியே அள்ளி தின்று விடுவது போல் பார்த்த அந்த காதலுடன் கூடிய அந்த காத காந்த பார்வை நினைவில் வந்ததும் உடனே குப்பென்று முகம் சிவக்க உடலெங்கும் சிலிர்த்தது அவளுக்கு. அவர் ஏன் அப்படி பார்த்தாரு? அந்த பார்வையில் காதல் கொட்டி இருந்துச்சே. கண்டிப்பாக நந்தன் என்னை காதலிக்கிறாரு. தானாகவே ஒரு வெட்க பண் புன்னகை வந்து அமர்ந்தது முகத்தில். நந்தன் தன்னை காதலிக்கிறான் என்பதை மனம் அறிந்து கொண்டவுடன் அவளுக்குள் ஒரு இனம் புரியா உணர்வு ஆட்கொண்டது. வெட்கம் தாங்காமல் முகத்தை தன் கைகளால் மூடிக்கொண்டாள். அப் அப்படின்னா நானும் அவரை காதலிக்கிறேனா? எஸ், அதுதான் உண்மை. இல்லைன்னு சொல்ல சொல்லி என்னை நானே ஏமாத்திக்க விரும்பலை. நான் ஒத்துக்கிறேன். I'm in love with you Nandan, I love you மனதிற்குள் சொல்லிக்கொண்டாள். இது அவர்கிட்டயே சொல்லிடலாமா யோசித்தவள் மறுகணமே, வேணாம் வேணாம், அவர் என்னை காதலிக்கிறாருன்னு நல்லாவே தெரியுதுதான். ஆனாலும் நானா போய் சொன்னால் என்ன சொல்வாருன்னு தெரியலையே, அதை எப்படி எடுத்துப்பாரோ? வேண்டாம்ப்பா, அவராகவே வந்து சொல்லட்டும் மொத. அதுவும் இல்லாமல் என்னை அவர் ஒய்ஃபாக ஏற்றுக்க முடியாது. நான் அவருக்கு வேணான்னு மொத சொன்னவர் அவர் தான். ஸோ ஃபஸ்ட்டு அவர் தான் காதலை சொல்லணும், அதுதான் கரெக்டு. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பலவிதமாக யோசித்து கடைசியில் இப்படி ஒரு முடிவெடுத்தாள். ஐயோ மணியாயிடுச்சே, நான் பாட்டுக்கு இப்படி யோசிச்சுட்டே உட்கார்ந்திருக்கேன் என்று இறுதியாக முகத்திற்கு ஒரு டச்சப் செய்து கொண்டு வெளியே வந்தாள். நந்தன் கிளம்பி தயாராக நின்றிருந்தான். என்ன மித்து, ரெடியா? நான் கிளம்புறேன். இதோ நானும் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நீங்கள் சாப்பிட்டாச்சா? ம், முடிஞ்சிருச்சு மித்து. நீ போகிறப்ப கதவை பார்த்து பூட்டிட்டு பத்திரமா போயிட்டு வா, சரியா? பாய். ஓகே நந்தன். ஈவினிங் முடிஞ்சால் நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு. பிரியாணும் மேகாவும் வர்றாங்கல்ல.
ஓ ஓகே ஓகே, பார்த்துக்கிறேன் நந்தன், ட்ரை பண்ணுறேன். உடனே மேகா நினைப்பிற்கு தாவினாள் மித்ரா. அப்படி என்ன சஸ்பென்ஸ் தான் அவ சொல்ல போறா? எந்த ஐடியாவும் வரலையே. தீவிரமாக யோசித்து கொண்டிருந்தவளுக்கு திடீரென யாத்ரா வந்து சென்றது ஞாபகம் வந்தது. நீ மட்டும்தான் சஸ்பென்ஸ் வச்சிருக்கியா? உன்கிட்ட சொல்கிறதுக்கு நானும் ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கேன்டி. கொஞ்சம் கூட நீ அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டே. வா வா. யாத்ராவை அனுப்பியது மேகாதான் என்று தெரியாமல் தனக்குத்தானே சிரித்து கொண்டாள் மித்ரா. வேகமாக சாப்பிட்டு கதவை பூட்டி கொண்டு கிளம்பினாள். மாலையில் மித்ரா வீட்டிற்குள் நுழையும் போதே சிரிப்பு சத்தம் கேட்டது. அங்கு நந்தன், பிரியன், மேகா மூவரும் வந்து அமர்ந்து கேலியும் கிண்டலுமாக உற்சாகத்துடன் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். வாங்கண்ணா, வாடி மேகா. வரவேற்புடன் அவர்கள் அவர்களுடன் சென்று அமர்ந்து கொண்டாள் மித்ரா. வாம்மா, வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? பிரியனும் அவளை வரவேற்றான். ம், சூப்பராக போயிட்டுருக்குண்ணா. என்னடா நந்தா, நாங்கள் போய் ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக இருந்திருப்பீங்கல்ல? ஆமாடா, ரொம்ப ஜாலியாக இருந்தோம். நீங்கள் வந்து கெடுத்துட்டீங்க. நக்கலுடன் அவன் கேட் கூறியதை கேட்ட மித்ராவும் மேகாவும் சிரித்தனர். பின்ன என்னடா, நீங்கள் இல்லைன்னா மட்டும்தான் எங்களுக்கு ஜாலியா? சும்மா முட்டாள் மாதிரி பேசாதடா. சரி சரிடா, நான் வாயை மூடிக்கிறேன். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு பிறகு டின்னர் முடிந்து இரவு தூங்கச் சென்றனர். மறுநாள் நந்தனும் பிரியனும் கிளம்பிய பிறகும் மித்ரா புறப்படாமல் இருந்தாள். என்னடி நீ கிளம்பல, மணியாச்சே? இல்லடி, நான் இன்னைக்கு லீவு போட்டேன். ஏன்? அதான் ஏதோ சஸ்பென்ஸ் சொல்கிறதா சொன்னியே, சொல்லு சொல்லு. ஏய், அதுக்காக வாடி லீவு போட்ட? ஆமாடி. சரி, நீ டைம் வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் சீக்கிரம் சொல்கிறியா? எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. சொல்கிறேன்டி. அந்த விஷயத்தை கேட்டால் நீ ரொம்ப சந்தோஷப்பட போகிற பாரு. நீ கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்ட. ஏய், நீ இப்படி சொல்ல சொல்ல எனக்கு இன்னுமே ஆர்வமாக இருக்குடி. நீ இப்போ விஷயத்த சொல்ல போறியா இல்லையா? வர சண்டே அன்னைக்கு உன்னோட ஆர்ட் எக்ஸிபிஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோண்டி. உன்னோட டிராயிங்ஸ், பெயிண்டிங்ஸ் எல்லாமே மொத்த சிங்கப்பூரும் பார்க்க போகுது. ஆச்சரியத்தில் கண்கள் விரிந்தன மித்ராவுக்கு. ஏய், உண்மையாவாடி? ஆம் என்பது போல் தலையசைத்தாள் மேகா. நம்ப முடியவில்லை மித்ராவுக்கு. நீ சும்மாலாம் சொல்லலையே, நிஜமாதானே சொல்கிற? ஆமாடி மித்து, இது நெஜம் நெஜம் நெஜம். மித்ராவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது, சந்தோஷத்திலும் நெகிழ்ச்சியிலும். மேகாவின் தோளில் சாய்ந்து கொண்டாள். நிஜமாவே நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி. Thanks D Megha, thank you so much. உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தாள் மித்ரா. ஆமாடி, இதை பற்றி எதுவும் நந்தன்கிட்ட சொல்லிக்க வேணாம். அவருக்கு நாம் சர்ப்ரைஸ் கொடுப்போம், சரியா? ஆமாம் ஆமாம், எஸ் ஓகே.
மித்ரா சந்தோஷத்துடன் எதிர்பார்த்த அந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. காலையில் சீக்கிரமாகவே கிளம்பிவிட்டனர் மித்ராவும் மேகாவும். தான் வரைந்தது அனைத்தையும் கொண்டு போய் எல்லா ஏற்பாட்டையும் செய்து முடித்தனர். டேய் பிரியா, மித்ராவை ரூம்ல காணாண்டா, வெளியே போயிருக்காளா என்று கேட்டான் நந்தன். ஆமாடா, அவளும் மேகாவும் சேர்ந்து தான் போயிருக்காங்க. ஃப்ரெண்டோட ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் எக்ஸிபிஷன் இருக்காம், அதனால் சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. ஓ, அப்புறம்டா நாம் ரெண்டு பேரும் கூட இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கேடா? அது சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? அதான் சர்ப்ரைஸ்னு சொன்னேன்லடா, அங்கே போய் தெரிஞ்சுக்கலாம். மித்ராவின் கலை ஓவிய கண்காட்சி நடக்கும் அரங்கினுள் பிரியனும் நந்தனும் நுழையும் போது ஆங்காங்கே ஒரு சில பார்வையாளர்கள் வந்து பார்வையிட்டு கொண்டிருந்தனர். மித்ரா வரைந்த விதவிதமான ஓவியங்கள் சுற்றிலும் உள்ள சுவர்களை அலங்கரித்து கொண்டிருந்தன. நந்தனுக்கு அவையெல்லாம் மிகவும் பிடித்துவிட்டது. ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் பார்த்தான். அங்கு ஒரு ஓரத்தில் பார்வையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல கொண்டி பதில் சொல்லிக் கொண்டிருந்த மித்ரா நந்தன் வந்ததையும் ஆச்சரியமானதையும் கவனித்து கொண்டுதான் இருந்தாள். வாவ், சூப்பர்டா Priya, fantastic arts and drawings, சான்ஸே இல்லை, I like it very much. அதற்குள் அங்கு நின்றிருந்த மேகாவையும் மித்ராவையும் பார்த்து விட்டான் நந்தன். டேய், மித்ராவும் மேகாவும் இங்க கூட இங்கே தாண்டா இருக்காங்க, அங்கே பாரு. ஆமாடா தெரியும். அது சரி, இதெல்லாம் யாருதுடா, யார் வரைஞ்சிருக்காங்க? ம் மித்ரா, உன் ஒய்ஃப் மித்ரா. உடனே அதிர்ச்சியில் அப்படியே நின்று விட்டான் நந்தன். மித்ராவா? மித்துக்கிட்டே எவ்வளோ டேலண்ட் இருக்கா, அன்பிலீவபிள். மித்ராவின் மேல் வைத்திருந்த மதிப்பு அவனுக்குள் இன்னும் கூடியிருந்தது. What a girl, she is multi talented, unbelievable என்று நினைத்தவன் ஒரு வினா வினாடிக்கு பிறகு அண்ட் she is mine என்று பெருமையாகவும் கர்வமாகவும் சொல்லிக்கொண்டான் மனதினுள். டேய்! பிரியனுடைய அழைப்பில் சுய நினைவுக்கு வந்தான் நந்தன். வேகமாக மித்ரா அருகில் சென்றான். மித்து! திரும்பி பார்த்தாள் என்ன என்பது போல். உனக்கு இதெல்லாம் கூட தெரியுமா? என்கிட்ட நீ சொல்லவே இல்லை இது வரைக்கும். நீங்கள் இது வரைக்கும் கேட்டதே இல்லையே நந்தன். நான் எப்படி இருக்கணும், உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், என்னென்ன செய்யணும், இதுதான் சொன்னீங்க. எனக்கு என்ன பிடிக்கும், என்ன தெரியும்னு நீங்கள் இதுவரை கேட்டதே இல்லையே. அவள் கூறியதில் இருந்த உண்மை அவனை சுட்டது. அப்போது திடீரென ஒரு குரல் ஹாய் மித்து என்று கேட்டது. அத்தியாயம் முப்பத்தி நான்கு. அவர்கள் பின்புறம் இருந்து வந்த புதுக்குரல் கேட்டு குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்தனர் நந்தனும் மித்ராவும். அங்கு ஆறடி உயரத்தில் அழகாக மிடுக்காக ஸ்டைலாக ஹிந்தி நடிகர் போன்ற தோற்றத்தில் ஒரு இளம் வாலிபன் புன்னகை சிந்தும் முகத்துடன் நின்று கொண்டிருந்தான்.
ஏய் சந்து! உற்சாகமாக குரல் கொடுத்து கொண்டே அவன் அருகில் வேகமாக சென்றாள் Mitra. Hey what a surprise! நீ இங்கே என்னடா பண்ணுற? எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து? எப்படிடா இருக்கே சந்தோஷ்? அவனை பார்த்து மடமடவென பேசினாள் மித்ரா. ஏய் இருடி இரு, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறியா? சந்தோஷ் என்கிற அந்த இளைஞன் கண்களில் குறும்பு தவள சிரித்து கொண்டே கூறினான். டி மேகா, இங்கே வாடி, யார் இங்கே வந்திருக்காங்கன்னு பாரு. தூரத்தில் ஒரு பார்வையில் பார்வையாளரிடம் பேசி கொண்டிருந்த மேகாவை கைத்தட்டி அழைத்தாள். இவளுடைய சத்தத்தை கேட்டு மேகா மட்டும் அல்ல, அங்கிருந்த அனைவருமே மித்ராவை திரும்பி பார்த்தனர். மற்றவர்கள் வேடிக்கை பார்ப்பதை சிறிதும் கண்டுகொள்ளவில்லை மித்ரா. என்னடி? அங்கிருந்தபடியே மேகா கேட்டாள். அதற்குள் மித்ரா பக்கத்தில் நின்றிருந்த சந்தோஷை பார்த்து விட்டாள். அவளுடைய முகமும் உடனே ஆயிரம் பாட்ஸ் பல்பு போன்று பிரகாசம் அடைந்தது. டேய் சந்தோஷ் கூவிக்கொண்டே அருகில் வந்தாள். நீங்க எப்படி வ எப்படா வந்த சிங்கப்பூருக்கு? அந்த சந்தோஷ் என்கிற அந்த வாலிபன் இன்னும் உற்சாகமாகிவிட்டான். நீயும் இங்கே தான் இருக்கியாடி மேகா? வாவ், ரெண்டு பேரையும் ஒன்றா ஒரே இடத்துல மீட் பண்ணுவோன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல தெரியுமா? ஆமாடா, நாங்களும் உன்னை இங்கே பார்ப்போன்னு நினைக்கவே இல்லை. அது சரி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோண்டா. நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாடி, நான் இங்கே தான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு இங்கே உள்ளே நுழைஞ்சு டிராயிங்ஸ் பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு இது மித்ராவோட ஆர்ட்ஸ் எக்ஸிபிஷனாக தான் இருக்கும்னு. அதுதான் சட்டுன்னு உள்ளே வந்து மித்ரா மித்துவை தேடினேன். ஓ my God! ஆமாடா, எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இப்படியே மூவரும் படு உற்சாகமாக பேசி கொண்டிருந்தனர். இங்கு நந்தனுக்கோ இவர்கள் மூவரும் பேசுவதை பார்க்கவே எரிச்சல் எரிச்சலாக வந்தது. இந்த மித்து இதுவரைக்கும் என்கிட்ட இப்படி இந்த அளவுக்கு சந்தோஷமா பேசியிருப்பாளா? அவன்கிட்ட என்னமா பேசுகிறா? அவன் இவளை மித்துன்றான், இவ அவனை சந்துன்றா. பேரை பாரு, சந்தோஷ்னு கூப்பிட வேண்டியதானே, அதென்ன சந்து? மூஞ்சிய பாரு, அவனும் அவன் தலையும் அவன் ஸ்டைலும் கருமம், சகிக்கலை. இன்னுமே மூன்று பேரும் நிறுத்தாமல் சிரித்து சிரித்து பேசி கொண்டிருந்தனர். டேய், அவ என் பொண்டாட்டிடா, அவகிட்ட இவ்வளோ நேரமா உனக்கு என்னடா பேச்சு? மனதிற்குள் குமைந்தான் நந்தன். ஆனால் இவர்களோ நந்தன் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. மும்முரமாக இருந்தனர் பேச்சில். அடியே மித்து, நான் இங்கே உன் புருஷன் ஒருத்தன் இருக்கேன்டி, ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படி என்ன அவன்கிட்ட உனக்கு பேச்சு வேண்டு கிடக்கு? விடாமல் மனதிற்குள் புலம்பி தீர்த்து கொண்டிருந்தான் நந்தன். பொறாமையால் வயிறு திகுதிகுவென எரிந்தது அவனுக்கு. இவர்களுடைய பேச்சை எப்படி நிறுத்த நிறுத்துவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்த போதுதான் அங்கு அவனை காப்பாற்றும் விதமாக வந்தான் பிரியன். ஹே மேகா, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன், இங்கேயா இருக்கே? வாங்க பிரியன், இவன் சந்தோஷ், எங்கள் காலேஜ் மேட். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனவன் தான் சென்னையில்.
ஓ எஸ் எஸ் ஞாபகம் இருக்கு. ஹாய் சந்தோஷ், நல்லா இருக்கீங்களா? Happy to meet you. Hello sir. எங்கே நந்தன்? சுற்றிலும் பார்த்தான் பிரியன். டேய் நந்தா, இங்கே வாடா, நீ மட்டும் அங்கே தனியாக நின்று என்ன பண்ணிட்டுருக்க? நந்தனை பார்த்து அழைத்தான் பிரியன். வேறு வழியின்றி நந்தனும் அருகில் சென்றான். பிறகு அறிமுகப்படலம் நடந்தது அவர்களுக்குள். நந்தன், உங்களுக்கு தெரியுமா, காலேஜில் சந்தோஷ், நான், மித்ரா நாங்கள் மூணு பேரும் தான் சேர்ந்துருப்போம். ஒன்றா குரூப் ஸ்டடி பண்ணுவோம். மேகா அவனை பற்றி கூறினாள். பின்னாலேயே நிறுத்தாமல் மித்ரா தொடர்ந்தாள். ஆமா Nandan, he's a such a lovely person. அவன் இருக்கிற இவன் இருக்கிற இடத்துல சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது தெரியுமா? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஜோக் அடிச்சுட்டே இருப்பான். அவன் அடிக்கிற ஜோக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா என்று கூறி ஜோக் அடிக்காமலேயே ஏதோ ஜோக் கேட்டது போல் சி அந்த சிரிப்பு சிரித்தாள் மித்ரா. தெரியுமே, பொதுவாக பசங்க பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதே இந்த மாதிரி ஜோக் அடிச்சு தானே என்று மனதிற்குள் வெகுண்ட நந்தன் சிரிக்கும் தன் மனைவியை பார்த்து இன்னும் வெகுண்டான். இப்போ ஏண்டி இந்த சிரிப்பு சிரிக்கிற? அவன் இப்போ எந்த ஜோக்குமே சொல்லலடி, மூஞ்சிய பாரு. அவன் புலம்பி முடிப்பதற்குள் பின்னால் இருந்து மேடம் என்று யாரோ ஒரு பெண்மணி மித்ராவை அழைத்தார். எஸ் என்று அவர் அருகில் சென்றாள் மித்ரா. இந்த பெயிண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு, விலைக்கு கொடுப்பீங்களா? ஓ எஸ் என்று அவருக்கு பதிலளிக்க முனைந்தாள் மித்ரா. உடனே சந்தோஷ் கிளம்ப எத்தனித்தான். மேகாவும் அவனும் தங்கள் அலைபேசி எண்களை பரிமாறிக்கொண்டனர். வீட்டுக்கு வாடா சந்தோஷ். கண்டிப்பாக வர்றேன் மேகா. அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு புறப்பட்டான். நந்தனுக்கு அப்பாடா என்று இருந்தது. கண்காட்சியில் அநேகர் மித்ராவிடம் வந்து பாராட்டு தெரிவித்துவிட்டு சென்றார்கள். அவளுடைய தொடர்பு எண்ணையும் வாங்கி கொண்டனர். கண்காட்சி நல்லவிதமாக நடந்து முடிந்ததில் மித்ராவுக்கு மிகவும் மனநிறைவாக இருந்தது. வீட்டிற்கு திரும்பிய பிறகும் அதை பற்றியே பேசி பேசி மாய்ந்தாள். இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் மித்ராவுக்கு தான் மேகாவிடம் யாத்ரா வந்த விஷயத்தை கூறவே இல்லை என்ற நினைவே வந்தது. ஏ மேகா, சொல்லவே மறந்துட்டேன்டி. நீங்கள் இங்கே வர்றதுக்கு மொதல் நாள் ஒரு அதிசயம் நடந்துச்சு. இங்கே யார் வந்தா தெரியுமா? யாருடி வந்தா அதிசயமா? சொன்னா நீ ஷாக்காக போகிற. ஏய் விஷயத்த சொல்லுடி, ரொம்ப பில்டப் கொடுக்காத. அன்னைக்கு காலையில் திடீர்னு காலிங் பெல் சத்தம். போய் திறந்தா அங்கே நின்றுட்டு இருந்தது யார் தெரியுமாடி? யாரு? யாத்ரா. என்னது யாத்ராவா? அதிர்ச்சியானது போல் கேட்டாள் மேகா. ஆமாடி, அவளே தான், அந்த துரோகி தான். அவ இங்கே எப்படி வந்தா? அமெரிக்கா போகிறது போகிறதா தானே லெட்டரில் எழுதி வச்சிருந்தா. அதான் தெரியலடி. நான் அவகிட்ட அதெல்லாம் எதையும் கேட்டுக்கல, நல்லா திட்டி அனுப்பி விட்டுட்டேன். மனசில் என்னென்ன இருந்துச்சோ அத்தனையும் கேட்டுட்டேன்டி.
தேவைதான் அவளுக்கு, நல்லா வேணும். அவளால் தானே இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை கூறியவாறே அவளுடைய முகத்தை பார்த்தாள் மேகா. ஆனால் அவளோ அதற்கு எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக இருந்தாள். அவளால் தானே இந்த சுடுமூஞ்சி நந்தன் வந் நந்தன்கிட்ட வந்து மாட்டிக்க நேர்ந்துச்சு உனக்கு. இப்போ பாரு, டைவர்ஸ் வரைக்கும் வந்து விட்டுருக்கு. இன்னும் கூர்ந்து பார்த்தாள் மித்ராவை. மித்ராவின் முகமோ லேசாக கோபத்தில் சிவந்து விட்டது நன்றாக தெரிந்தது மேகாவுக்கு. பாரு, புருஷனை ஒரு வார்த்தை சொன்ன உடனே எவ்வளோ கோபம் வருது. மனதிற்குள் சந்தோஷப்பட்டாள் மேகா. அது அது வந்து சரி, அது எதுக்குடி இப்போ விடு கூறிவிட்டு அவளை திரும்பி கூட பார்க்காமல் சென்று விட்டாள் மித்ரா. இந்த மேகா கிட்ட டைவர்ஸ் பற்றி பேசினதே தப்பாக போயிருச்சே. நான் மறந்தாலும் இவ மறக்க மாட்டா போல. விட்டா இவளே எங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு தான் மற்ற வேலை பாப்பா போலையே. ஐயோ, எனக்கு டைவர்ஸ் எல்லாம் வேணான்னு இவகிட்ட எப்படி சொல்றது? யோசனையில் மூழ்கினாள் மித்ரா. அவளுடைய முக மாறுதலை வைத்தே அவளுடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட மேகா அவளை பார்த்து வெற்றி சிரிப்பு சிரித்தாள். கொண்டாடுறேன்டி, உங்கள் ரெண்டு பேர் வாயிலிருந்தே உங்களுக்கு டைவர்ஸ் வேணாம், நந்தன் தான் வேணும்னு நீயும், மித்ராந்தான் எனக்கு வேணும்னு நந்தனும் சொல்கிற மாதிரி செய்கிறேன்டி. சீக்கிரமாகவே இது நடக்குதா இல்லையான்னு பாரு. மேகாவின் மெட்டுச் சிரிப்பில் இதுதான் ஒளிந்திருந்ததோ? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த இரண்டு அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.